வணக்கம். விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் நமக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்துருவோம். தெய்வ தெய்வீக சிந்தனை அதிகரிக்குங்க. தெய்வீக சிந்தனை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தொழிலையும் வியாபாரத்திலையும் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டாலும் அது ஒரு நல்ல முன்னேற்ற பாதைக்கு உங்களை வழிவகுத்து கொண்டு போய் அதில் வெற்றி அடைய செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமையுதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் தேவை. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கிறதும், ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்துக்கு உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த ஜங்க் ஃபுட்ஸு, வெளியில் ஹோட்டல் ஃபுட்ஸு, இல்லை ஃபாஸ்ட் ஃபுட்ஸு இதெல்லாம் எடுத்துக்கிறத விட வீட்டிலேயே ஆரோக்கியமாக எப்படி சமைச்சு சாப்பிட்டு நம்ம உடல் ஆரோக்கியத்தை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்றத நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். அது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒரு பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நீங்கள் வரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமையுதுங்க. கல்வியில் மாணவர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் முன்னேறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அவங்களுடைய அவங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அவங்களுடைய கடின உழைப்பு அவங்கள நல்லபடியாக ஒரு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு கொண்டு செல்லும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதனால் மாணவர்களின் கடின உழைப்பு அவர்களின் கல்வியை மேம்படுத்துவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள், விரிவாக்கங்கள் தற்போதைக்கு வேண்டாம். போக போக உங்களுக்கு தானாகவே அது வழிவகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் கொடுக்குங்க உங்களுக்கு. மேற்படி உடல் ஆரோக்கியம் கவனத்துடன் செயல்பட்டு இந்த மாதத்தில் நல்லபடியாக நடந்து நல்லபடியாக முடிச்சு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர் பகவான் வழிபாடு, தினமும் ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்ற பாதையை அவர் காட்டி கொடுப்பார். நன்றி, வணக்கம்.